அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியில் பலியானவர்கள் குடும்பத்தை விஜய் நேரில் சென்று பார்க்க இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து நாற்பது பேர் பலியான விவகாரம் தொடர்பாக விஜய் நேரில் செல்வதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி நாற்பது பேர் பலியான விவகாரம் தொடர்பாக விஜய் கள்ளக்குறிச்சிக்கு செல்வதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சிவபிரகாஷ். சிவபிரகாஷ், வணக்கம். மேலும் விவரம்.
வணக்கம். தற்போது கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தியதன் காரணமாக தொடர்ந்து ஏற்பட்டு வரும் உயிரிழப்புகளின் காரணமாக தமிழ்நாடே பதறி போயிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தற்போது இந்த விஷச்சாராயம் மூலமாக உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்வதற்காக நடிகர் விஜய் அங்கு கள்ளக்குறிச்சிக்கு சென்று கொண்டிருப்பதாக தகவல்களானது வெளியாகி இருக்கின்றது. நடிகர் விஜயை பொறுத்தவரையிலும் அவர் அரசியல் கட்சியை அறிவித்ததன் பிறகு தொடர்ந்து இது போன்ற சமூகத்தை பாதிக்கக்கூடிய காரணிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். அந்த வகையில் தான் நேற்று இது போல விஷச்சாராயம் அருந்தி பலியான தகவலானது வெளியான சில மணி நேரங்களிலேயே அவர் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அந்த அறி அந்த அறிக்கையில் கிட்டத்தட்ட இந்த விஷச்சாராயம் மூலம் இருபத்தைந்து பேர் காலமான செய்தி தன்னை மிகவும் பாதித்திருப்பதாகவும் அந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் அவர் அந்த அதன் மூலம் தெரிவித்திருந்தார். சென்ற வருடமும் இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்திலிருந்து இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தை காட்டுகிறது என்று அந்த அறிக்கையிலும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அந்த உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்வதற்காக தற்போது நடிகர் விஜய் கள்ளக்குறிச்சியை நெருங்கிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.